விழுப்புரம் திண்டிவனம் அருகே இருசக்கர வாகன திருட்டில் தொடர்ந்து ஈடுபட்ட பிரபல கொள்ளையன் கைது செய்து போலீசார் பத்து இருசக்கர வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் தொடர்ந்து இருசக்கர வாகனங்கள் திருடு போவதாக போலீசாருக்கு புகார் வந்தது. இதனை அடுத்து விழுப்புரம் மாவட்ட எஸ்பி தீபக் சிவாச் உத்தரவின்படி திண்டிவனம் தனிப்படை அமைக்கப்பட்டது. தனிப்படையினர் திண்டிவனம் அடுத்த கூட்டேரிப்பட்டு தீவனூர் கூட்டு சாலையில் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்பொழுது இருசக்கர வாகனத்தில் வேகமாக வந்த ஒரு நபரை போலீசார் நிறுத்த முயன்ற போது போலீசாரை இடிப்பது போல வந்து அங்கிருந்து தப்ப முயன்ற நபரை போலீசார் துரத்தி சென்று பிடித்தனர். பின்னர் விசாரித்ததில் அந்த நபர் திண்டிவனம் ரோசனை பாட்டை ஆறுமுகம் என்பது தெரிய வந்தது. இவன் திண்டிவனம், மயிலம், ரோசனை, ஆரோவில், பிரம்மதேசம் மற்றும் அண்டை மாநிலமான புதுவையிலும் இருசக்கர வாகனங்களை திருடி அதை பலருக்கு விற்பனை செய்ததும் தெரிய வந்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் அவனிடம் இருந்த பத்து இருசக்கர வாகனங்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர்.